முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை இப்போது மிகுந்த மன உளைச்சலில் இருக்கின்றது தங்கமே. உன்னுடைய துணை மறைத்ததை நான் உன்னிடம் இப்பொழுது கூறப்போகின்றேன். இதை கேட்டு அவரை எப்படியாவது நீதான் காப்பாற்ற வேண்டும் தங்கமே. உன்னுடைய துணை ஏதாவது ஒரு சிக்கலில் வலிய போய் மாட்டிக் கொள்கின்றார். ஏதாவது ஒரு பிரச்சனை உன்னுடைய துணைக்கு தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தினமும் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல் இப்போது நின்று கொண்டு இருக்கின்றார். எனக்கான உதவிகள் அனைத்தும் நிச்சயம் அவருக்கு கிடைக்கும் தான். இருந்தாலும் அவருக்கு நான் உதவிகள் செய்தாலும் அந்த உதவியை தக்க சமயத்தில் பயன்படுத்தி கொள்ள தெரியவில்லை. உன்னை பிரிந்த உன்னுடைய துணை உன்னுடன் இருக்கும்போது எந்த பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாகத்தான் இருந்தார். இப்பொழுதுதான் அவருக்கு அதிகமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வருவதால் மன உளைச்சலில் இருக்கின்றார் தங்கமே. மன உளைச்சலை யாரிடம் கூற வேண்டும், எப்படி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் தன்னந்தனிமரமாய் நின்று கொண்டு இருக்கின்றார். யாராவது எனக்கு உதவி செய்வார்களா, நான் எப்படி இந்த வாழ்க்கையை கடப்பேன் என்று அவருடைய மனமும் கூனி குறுகி போய் இருக்கின்றது. என்னுடைய இந்த நிலைமைக்கு யார் காரணம்? நானே காரணம். என்னுடைய கோபமே காரணம். என்னுடைய துணைக்கு நான் செய்த தீங்கே நான் தண்டனையை அனுபவிக்கிறேன் என்று அவரையே தன் வாயால் உண்மையை எல்லாம் கூறிக்கொண்டு இருக்கின்றார். அதனால் ஒரு கட்டத்தில் மன உளைச்சலில் ஆளாகி நின்று கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அவரை பார்க்க எனக்கே கஷ்டமாகத்தான் உள்ளது. இப்பொழுது அவரை காப்பாற்றும் பொறுப்பு உன்னிடம்தான் உள்ளது. அவர் செய்த தவறை உன்னால் மறக்கவும் முடியாமல் மன்னிக்கவும் முடியாமல் நீ தவித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். இந்த ஒரு முறை எனக்காக அவரை மன்னித்து விடு தங்கமே. இனி தவறு ஏதும் செய்யாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் கொடுக்கின்றேன். விடியலுக்காக காத்திருக்கும் உன்னுடைய வாழ்வில் சூரியனாய் வந்து அப்பா நானே வெளிச்சம் தருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என்னுடைய பாதங்களில் நீ சமர்ப்பித்து விடு.
எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும் தங்கமே. நான் மட்டும்தான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் இருக்கின்றேன் உனக்கே, உனக்காகவே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.